யானைகளின் ராஜாவான கஜேந்திரன் தன் பலத்தால் கர்வம் கொண்டிருந்தாலும் அவர் விஷ்ணுவின் பக்தர்.
விஷ்ணு பூஜைக்காக குளத்தில் இறங்கினான். ஒரு தாமரை மலரை பறிக்க தன் தும்பிக்கையை நீட்டினான்.
அத்தருணத்தில் ஒரு முதலை அவனது காலைப் பிடித்தது. அது தனது முழு பலத்துடன் கஜேந்திரனை தண்ணீரில் இழுத்தது.
1000 வருடங்கள் அந்த போராட்டம் தொடர்ந்தது. யானையின் உடல் வலிமை குறைந்து நம்பிக்கை மங்கியது.
தன் சக்தி உதவாது என உணர்ந்தான். ஆதிமூலமே எனக் கதறி தாமரையை வானை நோக்கிக் காட்டினான்.
பக்தனின் அழுகுரல் கேட்டு வைகுண்டத்திலிருந்து புறப்பட்டார் நாராயணன். கருடனை ஏறிக்கொண்டு நொடிப்பொழுதில் அங்கு வந்து சேர்ந்தார்.
தன் சுதர்சன சக்கரத்தை ஏவினார் விஷ்ணு. அது முதலையின் தலையை கொய்து கஜேந்திரனை காப்பாற்றியது.
சாபத்தில் இருந்து யானைக்கும் முதலைக்கும் சாப விமோசனம் கிடைத்தது. கஜேந்திர மோட்சம் என்பது சரணடைந்தால் பகவான் காப்பாற்றுவார்.